அது ஒரு அழகான கிச்சன், பார்க்கவே ரொம்ப பளபளன்னு இருந்துச்சு. அங்க ஃபுகுன்னு ஒரு குண்டு ஃபிஷ் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் அந்த Fugu மீன் சும்மா கண்ண மூடி தூங்கிக்கிட்டு இருந்தது. தூங்கிக் கொண்டிருக்கும்போது திடீர்னு அதுக்கு ஒரு பயங்கர கனவு வந்துச்சு. Fugu கண்களில் இருள் நிரம்புது. அந்த Fugu கனவுல கிச்சன்ல நம்ம சாமி ஷெஃப் கத்தியை எடுத்து நிற்கிறார். கத்தி பளிச்சுன்னு ஒளிருது. அந்த கத்தில Fugu ஃபிஷ்ஷோட மூஞ்சி தெரிஞ்சுச்சு. சாமி சிரிச்சுக்கிட்டே கிச்சன்ல இருந்து ஒரு ட்ரேல நம்ம Fugu ஃபிஷ்ஷ தூக்கிட்டு வந்தாரு.
Hi YouTube buddies, today special என்னன்னா Fugu fish fry.
அப்படின்னு செஃப் சொல்ல மீன் அதிர்ச்சியோட பீதியில வாய திறந்துச்சு.
ஐயையோ, என்னது Fugu ஃப்ரையா? அப்போ நான் இன்னைக்கு பலூன் போல ஃப்ரையாக போறேனா? போச்சா?
என யோசிச்சுச்சு. சாமி கத்திய மேல தூக்குறார். ஸ்லோ மோஷன்ல அந்த கத்தி பளிச்சுன்னு ஃபுகுவோட கண்ணுல ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஆத்தாடி, இந்த ஷெஃப் நம்மள போட்டு தள்ளாம போமாட்டான் போலயே.
சொல்லிட்டே பலூன் மாதிரி புடைச்சு கத்திக்கு பக்கமே பறந்துச்சு.
எங்க பலூன் மாதிரி நீ பறந்து போயிடலான்னு பாக்குறியா? பறந்தா மட்டும் உன்னை விட்டுட வேணாம்.
அப்படின்னு சொல்லிட்டே சுடு தண்ணில ஒரே முக்கு. அந்த நேரத்துல திடீர்னு Fugu
ஐயையோ, என்னைய விட்டுடு விட்டுடு
அப்படின்னு கத்திக்கிட்டு முழிச்சு பார்த்தா பக்கத்துல யாரும் இல்ல. அந்த ஷெஃப் சாமியும் இல்ல, அந்த பளபளக்கிற கத்தியும் இல்ல. அது சேஃபா ஒரு கண்ணாடி கிண்ணத்துல உசுரோட இருந்துச்சு.
அப்பாடா, நம்மள சுடுதண்ணில வச்சு அமுக்குனது எல்லாம் கனவா?
ஓ, அந்த ஷெஃப் சாமி கனவுல வந்தது போலயே பளபளக்கிற கத்தியை எடுத்து ஃபுகுவ வெட்ட வர்றது போல ஆக்ட் பண்ண,
என்ன பயந்துட்டியா? <laughs> சும்மா ஆக்ட் பண்ண, நீ பயப்படாத, சரியா?
அட போப்பா, நீயும் உன் ஆக்டும்.
அப்படின்னு Fugu Fish நிம்மதி பெருமூச்சு உட்- கனவுல போன உசுறு வந்துருச்சு அப்படின்னே சொல்லி சிரிச்சுக்கிட்டு தூக்கத்துல மீண்டும் மூழ்குது Fugu.